டாபிக் வந்து பெண்களுக்கான டாபிக் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னா, பெண்கள் வந்து இந்த மாதிரியான தவறுகள்லாம் செய்யாதீங்க, கொஞ்சம் உங்களுக்கும் டைம் கொடுத்துக்கோங்க, அப்படின்னா உங்க வாழ்க்கை இன்னும் பெஸ்டா இருக்கும் அப்படின்னு நீங்க என்ன விஷயத்த பெண்களுக்கு சொல்லுவீங்க?
ஸோ நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஹஸ்பண்டுக்கு அப்புறம் வீட்டில் இருக்கிற பெரியவங்க சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு உட்காந்துருப்போம்.
கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் போடுறது என்னன்னா, என்ன சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு கூட ஆள் இல்ல அப்படின்னு.
ஆள் இல்லை. நல்லிமா வீட்டுக்கு ஒரு நாள் போயிருந்தேன். நல்லிமா டாக்டர் என்கிட்ட சொன்னாங்க, ஆண்டி நீங்கள்லாம் வந்து புக் எழுதணும், எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, இன்றைக்கி யங்ஸ்டர்ஸ் நாங்கள், எங்களுக்கு தைரியம் இருக்குது, ஆனால் உங்களை மாதிரி ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவல் எனக்கு இல்லைன்னு அருணா என்கிட்ட சொல்லும்.
நிறைய ஜாபுக்கு போறாங்க, நிறைய தன்னோட சொந்த காலில் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்க இப்படி எல்லாம் இருந்தீங்கன்னா இன்னும் லைஃப்ல முன்னேறலாம்னு நீங்க எதெல்லாம் மேம் அட்வைஸா சொல்லுவீங்க மேம்?
ஆ
பெண்களுக்கு என்னென்னலாம் அவங்க தெரிஞ்சுக்கணும், ஆபீஸ் கோயஸா இருந்தாலும் சரி, அதே மாதிரி வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களா இருந்தாலும் சரி, நிச்சயமா இந்த விஷயங்கள் எல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு அழகா சொன்னதற்கு ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
ஆமாம். ஏன்னா
இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் பாரதி ஸ்ரீதர் மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம் ஸ்ரீவித்யா, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன்.
எப்படி மேம் இருக்கீங்க? ஆ, சூப்பரா போச்சு மேம், சூப்பரா போச்சு.
புத்தாண்டெல்லாம் எப்படி போச்சு?
உங்களுக்கு எப்படி மேம் இருந்தது நியூ இயர்?
ஆ எனக்கு எப்பவும் போல் ஆஃபீஸ் வந்தேன்.
ஆபீஸ் வந்துட்டு. சரி.
ஏன்னா நான் ரொம்ப பிரேக் எடுத்துட்டேன். அதனால இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து என் ரெசல்யூஷன் கண்டினியூஸாக த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் நான் ஒர்க் பண்ணணுங்க.
ஆமா ஆமா. ம்.
ஏன்னா என் என்னுடைய வேலைகள் எல்லாம் முடிஞ்சிருச்சு, என் கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு.
கண்டிப்பா மேம், கண்டிப்பா. ம்.
அதனால் த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸும் நான் ஆஃபீஸ் வருவேன். ஆன்மீக பரிகாரத்துக்கு ரெகுலராக பண்ணுவேன்.
அதுதான் மேம் மெயினா சொல்லணும். ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்டா, ஏன் மேடமோட வீடியோ வரல வரல, அவுட் ஆஃப் ஸ்டேஷன் போயிருக்காங்க.
சரி. ஆ
எனக்கு வாட்ஸ்அப்லயும் அவ்வளோ மெசேஜ், கமெண்ட்ஸ்லயும் அவ்வளோ மெசேஜ், எனக்கு வந்து டெக்ஸ்ட் பண்ணி முடியல, அந்த அளவுக்கு ஆயிடுத்து.
ம் இல்லை இல்லை I am back here, ஆஃபீஸில் தான் இருக்கேன். ஸோ ஸ்ரீவித்யா என்ன ரெகுலராக வருவாங்க. ஸோ ரெகுலராக ஆன்மீக பரிகாரம் பண்ணுவேன், ஆஃபீஸில் வேலையும் பண்ணுவேன்.
கண்டிப்பா. Thank you ma'am. Ma'am, இன்னைக்கான டாபிக் வந்து பெண்களுக்கான டாபிக் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னா, பெண்கள் வந்து இந்த மாதிரியான தவறுகள்லாம் செய்யாதீங்க, கொஞ்சம் உங்களுக்கும் டைம் கொடுத்துக்கோங்க, அப்படின்னா உங்க வாழ்க்கை இன்னும் பெஸ்டா இருக்கும் அப்படின்னு நீங்க என்ன விஷயத்த பெண்களுக்கு சொல்லுவீங்க?
பெண்களுக்கு நான் முதல்ல சொல்லணுன்னா ரொம்ப இமோஷ்னலாக இருக்காதீங்க. இப்போல்லாம் வந்து இன்னைக்கு, அதாவது நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் எப்படின்னா, நம்ம பிள்ளைங்க வந்து அவங்கள அவங்கள பார்த்துக்கிறாங்க. அவங்களுக்கு பசியா ஸ்விக்கி பண்ணிக்கிறாங்க, இல்லையா ஏதோ ஒன்று பாஸ்தா பண்ணிக்கிறேன், இல்லைன்னா அதை பண்ணிக்கிறேன். ஸோ சில்ட்ரன் வந்து அவங்களுக்கு என்ன தேவையோ அதை அவங்க பார்த்துக்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஐயோ அந்த குழந்தைக்கு பசிக்குமேன்னு அது வீட்டுக்கு வர வரைக்கும் நம்ம உட்காந்துருப்போம். பார்த்திங்கன்னா நான் வெளியே சாண்ட்விச் சாப்பிட்டேம்மா அப்படின்னு வந்து சொல்லுவோம். நமக்கு வாங்கிட்டு கூட வராதுங்க, அதுங்க சாப்பிட்டுட்டு வந்துடுதுங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுவோன்னா, ஹஸ்பண்டுக்கு அப்புறம் வீட்டில் இருக்கிற பெரியவங்க சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு உட்காந்துருப்போம். இப்படி ஹெல்த்தில் வந்து நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணாமல், ஒரு ப்ளீடிங் ஆகுதுன்னா, எக்ஸஸ் ஆகுதுன்னா டாக்டர்கிட்ட கூட போகாமல் சரியாயிரும், அவங்க மருந்து கொடுத்தாங்க, இவங்க சொன்னாங்க, இப்படி பண்ணி ஹெல்த்தை வந்து நெக்லெக்ட் பண்ணுறது. ஸோ இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நான் பெண்களுக்கு சொல்கிறது என்னென்னா, உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்துங்க. ஏன்னா சுவர் இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும். உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் நெக்லெக்ட் பண்ணீங்க அப்படின்னாலே நிறைய ஹார்மோனல் இம்பேலன்சஸ் வரும். ஸோ நமக்கே நமக்கு ஒரு செல்ஃப் சிம்பத்தி க்ரியேட் ஆகும். என் வீட்டுக்கார் கேட்க மாட்டேங்கிறாரு, பசங்க கேட்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு டிப்ரெஷன் வருது, நான் எனக்கு நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கவே பிடிக்கலை. ஸோ நம்மளே நம்மளுக்கு நமக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவல் வந்து லோவாயிடும். ஸோ ஹெல்த் வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் மொ முதல்ல செய்ய வேண்டியது உங்கள் ஹெல்த்தை நீங்கள் வந்து பாருங்கள். அண்ட் உங்களுக்கு என்ன தேவையோ உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள்ட்ட மனம் விட்டு பேசுங்க. உங்கள் வீட்டுக்கார் பேசுகிறியா பிள்ளைங்கள்ட்ட பேசுங்க. ஏன்னா வீ வீட்டில் வந்து எல்லாரும் நம்மள்ட்ட நல்லா பேசுவாங்கலாம் சொல்ல முடியாது. ஆனால் யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக நம்மள்ட்ட நல்லா பேசுவாங்க. அவங்கள்ட்ட உட்காந்து மனசை விட்டு பேசுங்க.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். எனக்கு ஆக்சுவலா நீங்க சொல்லும் போது ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்தது. ஏன்னா கமெண்ட்ஸ்ல நிறைய பேர் போடுறது என்னன்னா, என்ன சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு கூட ஆள் இல்ல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் போடுறாங்க.
ஆள் இல்லை. ஆ
அப்ப மேபி இவங்க இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு அடுத்தவங்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்து இவங்களுக்கு இதுவே யோசனையா இருக்கோ அப்படின்னு கூட.
வந்து ஆமாம், இல்லை நம்ம பண்ணுற ஃபஸ்ட்டு தப்பு என்னென்னா, நம்மளே போய் விழுந்தடிச்சு மற்றவங்களுக்கு சேவை செய்கிறது. நம்ம நம்மளுடைய தலைவலி இல்லை பல்லு வலி காது வலி எதுவாக இருந்தாலும் சொல்ல மாட்டோம். ஐயோ சொல்லிட்டா எப் எங்கே வேலை வந்து நின்று போயிடுமோ, எங்கே வந்து அவங்களோட தேவைகளை நம்ம வந்து குறைச்சிருவோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தப்பு பண்ணுறது நாம தான், லேடிஸ் தான். அதனால் பெண்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, உங்களை ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் செல்ஃபிஷாக இருங்க. செல்ஃபிஷாக இருக்கிறதுனால தப்பே கிடையாது. நம்ம வந்து அடுத்தவங்கள சாப்பிட்டீங்களா, அவங்க பசியெல்லாம் நல்லா சாப்பிட்ருப்பாங்க, உடனே ஒரு ரெண்டு மணி நேரத்துலலாம் நான் உனக்கு அதை செஞ்சு கொடுக்குறேன் இதை செஞ்சு கொடுக்குறேன்னு நம்ம தான் போய் ஃபீட் பண்ணுறோம். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் சாப்பிடுங்க. நல்லா உங்களுக்கு பிடிச்ச பொரியலாக நீங்கள் செஞ்சு கொஞ்சம் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் லேட்டாக சாப்பிடுவீங்க. அண்ட் அடுத்தவங்க நம்மளை கேட்கணுன்னு எதிர்பார்க்கவே எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் அடுத்தவங்களை கவனிக்கிற மாதிரியோ இல்லை நீங்கள் அடுத்தவங்களை கேட்குற மாதிரியோ கண்டிப்பாக வீடுகளில் உங்களை கேட்க மாட்டாங்க. ரொம்ப ரேர். ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃபை நீ சாப்பிட்டியான்னு கேட்குறதோ, மாமியார் வந்து மருமகளை நீ சாப்பிட்டியான்னு கேட்குறதோ, இதெல்லாம் ரொம்ப ரேர். என் வீட்டில் என் மாமியார் எப்படின்னா, காலையில் ஃபஸ்ட்டு சமைச்சோடனே எனக்கு தான் சாப்பாடு போடுவாங்க. நீ ஃபஸ்ட்டு சாப்பிட்ரு, ஸ்ரீதர் அப்புறம் சாப்பிட்டோம், குழந்தைங்க அப்புறம் நான் பார்த்துக்கிறேன், நீ ஃபஸ்ட்டு சாப்பிடுன்னு. ஸோ எனக்கு கிடைச்ச மாமியார் மாதிரி எல்லாருக்கும் கிடைப்பாங்கன்னு சொல்ல முடியாது. என்னை அப்படி பார்த்துக்கோங்க என் மாமியார்லாம். எனக்கு இன்னொரு பிறவியில் எனக்கு அம்மாவாக வரணும்னு நான் எப்போவுமே நான் வேண்டிக்குவேன், எங்கள் மாமியாரை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா. பட் அவங்க வந்து எனக்கு கொடுப்பன இல்லை, மாமியார் சீக்கிரம் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம்லாம் என் வீட்டில் யாரும் என்ன நீ சாப்பிட்டியா தூங்கினியான்லாம் கேட்குறதுக்கு ஆளே கிடையாது. இன்றைக்கும் நல்லிமா வீட்டுக்கு ஒரு நாள் போயிருந்தேன். நல்லிமா டாக்டர் என்கிட்ட சொன்னாங்க, ஆண்டி நீங்கள்லாம் வந்து புக் எழுதணும், எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, இன்றைக்கி யங்ஸ்டர்ஸ் நாங்கள் எங்களுக்கு தைரியம் இருக்குது, ஆனால் உங்களை மாதிரி ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவல் எனக்கு இல்லைன்னு அருணா என்கிட்ட சொல்லும் உட்காந்து. ஸோ இன்றைக்கி இருக்கக்கூடிய பெண்களுக்கு நான் சொல்கிறத தான், கான்ஃபிடென்ஸ் லெவல் எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சிம்பத்தியை ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ணுறத விடுங்க. மற்றவங்க கே நம்மளை கேட்குறாங்க கேட்கல விட்டுட்டு நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு போனோம் அப்படின்னாலே நம்ம லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு எதிர்பார்ப்பை குறைச்சிருங்க.
நீங்க சொன்ன மாதிரி மேம், ஒரு பெண்ணுக்கு கான்ஃபிடன்ஸ் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்ப நிறைய பேர் வந்து வெளியில வந்துட்டாங்க, நிறைய ஜாபுக்கு போறாங்க, நிறைய தன்னோட சொந்த காலில் நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்க இப்படி எல்லாம் இருந்தீங்கன்னா இன்னும் லைஃப்ல முன்னேறலாம்னு நீங்க எதெல்லாம் மேம் அட்வைஸா சொல்லுவீங்க?
வெளியில் வேலைக்கு போகிற பெண்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, உங்கள் குடும்பத்தை கோட்டை விட்டுறாதீங்க. ஏன்னா வேலைக்கு போகிற பெண்கள் ஹஸ்பண்டை கவனிக்க முடியல, பிள்ளைங்களை கவனிக்க முடியலங்கும்போது ஹஸ்பண்ட் வேற ஒரு குடும்பத்தை நாடி போயிடுவார், பிள்ளைங்க வேற யாரையாவது நாடி போயிடும். அப்போது ஐயோ நான் இதை போயிருக்காமல் இருந்திருந்தால் என் குடும்பத்தை நான் காப்பாற்றிருப்பேனே அப்படின்னு நம்ம அதுக்கப்புறம் நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஸோ குடும்பத்தை எந்த லெவலுக்கு நம்ம பார்த்துக்கிறோம், வேலையை எந்த லெவலுக்கு வச்சுக்கிறோங்கிற ஒரு பைஃபர்கேஷன் இருக்கணும். ஏன்னா எப்போவுமே ஒரு வேலைக்குன்னு நம்ம ஒரு இடத்துல போகும்போது பத்து பேரை பார்க்குறோம், பத்து பேரை பழகிறோம். ஸோ இது நமக்கு இது மாதிரி ஒன்று இல்லையே அப்படிங்கிற ஒரு நினப்பு, ஃபீலிங் எல்லாம் இருக்கும். ஏன்னா நம்ம மனிதர்கள் தான், நம்ம வந்து யாருமே ஞானிகள் கிடையாது. அப்போது அதிகமான நேரத்தை மற்றவர்களிடத்தில், ஆஃபீஸில் நீங்கள் வெளியில் அவங்களோட ஷாப்பிங் போகிறது, அவங்களோட ரொம்ப இன்ட்ராக்ட் பண்ணுறது, அவங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது வீடுகளில் பிரச்சனைகள் வரும். அப்போ உங்கள் வீட்டுக்காரர் என்ன சொல்லுவார், நீ ஆஃபீஸில் வந்து நீ நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணுற, எங்கள் வீட்டில் நீ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் ஒரு ஆஃபீஸ் வேலையை தேர்ந்தெடுக்கும் போது எவ்வளோ டைம் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க, எவ்வளோ டைம் குடும்பத்தை பார்க்குறீங்க அப்படிங்கிற ஒரு பைஃபர்கேஷன் நீங்கள் வச்சுக்கணும். இல்லைன்னா பிள்ளைங்களாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், உங்கள் கையை விட்டு போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். பெண்களுக்கு என்னென்னலாம் அவங்க தெரிஞ்சுக்கணும், ஆபீஸ் கோயர்ஸா இருந்தாலும் சரி, அதே மாதிரி வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களா இருந்தாலும் சரி, நிச்சயமா இந்த விஷயங்கள் எல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னு அழகா சொன்னதற்கு நன்றி.
ஆமாம், ஏன்னா பை பைசா தேவை, நம்ம போகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம்.
கண்டிப்பா
அதனால் வேலைக்கு போகாமல் இருக்க முடியாது. பட் வேலைக்கு போகிற இடத்துல நாம் எப்படி நடந்துக்கிறோம், நம்ம குடும்பத்தை எவ்வளோ அளவுக்கு பார்த்துக்கிறோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் வைக்கணும். அண்ட் கல்யாணம் ஆகாத பெண் குழந்தைங்க நீங்கள் வேலைக்கு போகும்போது வீட்டில் இருக்கக்கூடிய குறைகளை போய் உங்கள் அலுவலகத்தில் யார் இடத்துலையும் பர்சனலாக சொல்லாதீங்க.
கண்டிப்பா அதை முக்கியமா சொல்லணும் மேம். ஏன்னா நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது இந்த ஒரு விஷயத்தினாலேயே.
ஏன்னா உங்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறதுக்கு நிறைய பேர் காத்துட்ருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது ஒரு டைம் பாஸ் தான். உங்களுடைய குறைகள் அப்படிங்கும்போது உங்கள் ஆதங்கம். அப்போ எத்தனை பேர் அதில் ஏமாற்றப்படுவீங்க, எத்தனை பேருடைய வாழ்க்கை சிதந்து போகிறதுங்கிறது அங்கே தான். ஸோ வேலைக்கு கல்யாணம் ஆகாத பெண்கள் நீங்கள் வேலைக்கு போகும்பொழுது வீட்டில் உங்கள் அம்மா கொடுமைப்படுத்துகிறவங்களா இருக்கட்டும், உங்கள் அப்பா இதுவாக இருக்கட்டும், பர்சனலாக போய் புதிதான ஒரு மனிதர்கிட்ட உங்களுடைய பர்சனல் விஷயத்த பேசவே பேசாதீங்க.
ரொம்ப சிறப்பான தகவல் மேம். நன்றி.
நன்றி வாங்க.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது. குறிப்பா லேடிஸ்க்கு ரொம்ப முக்கியமான பதிவா இருக்குன்னா மத்த லேடிஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேடமை சந்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடமை சந்திக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.